கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சந்தோஷப்படணும். உன்னை பார்த்து யாருன்னா பொறாமப்படுறாங்கன்னா you are the perfect. Comment நெகட்டிவாக எழுதுறவன் எழுதும்போது அவன் யார் பேர் பார்த்துட்டு போய் சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபரும் இல்லை, ஒரு வீடியோவும் போடலன்னும் போது நீ தெரிஞ்சுக்கணும் இது ஒரு லூசு போல, ஒரு த தலை மட்டும் பார்த்துட்டு கமெண்ட் எழுதிதுன்னு தெரிஞ்சுக்கணுமே தவிர, ஒரு சப்ஸ்கிரைபர் பத்து பேர் இருக்கிறாங்க இல்லை நூறு பேர் இருக்கிறாங்க, ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டுக்கிறாருன்னா கொஞ்சம் யோசிக்கணும் ஏன் அப்படின்ட்டு. புரியுதா? அப்போ எனக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி தான் நீயும் நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்கன்னா சிரிக்கணும், thanks. ஏன் அவ்வளோ அழகாவா இருக்கேன், இவ்வளோ வசதியாவா இருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் பொறாமப்படுறாங்கன்னு பெருமையாகி உன்னை நீ அதிலே நிறுத்திக்க கூடாது. ஆமாம், பொறாமப்படுறவங்க வயிறு எரிஞ்சு சாகணும், பயிர் வருதான்னு பார்க்கணும், கண்ணில் மூக்கிலெல்லாம் சூடாக காற்று வருதா, செத்துடுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். பொறாமப்படுறவங்கள ஒரு அளவில் வச்சுக்கூடாது, இன்னும் பொறாமப்படுறவங்களுக்கும் வாழணும். இப்போ என்னை பார்த்து நிறைய பேர் பொறாமப்பட்டு வெளியெல்லாம் போயிடறாங்க. இப்போ வீடியோ பார்த்து தான் பார்க்கணும், வாரம் வாரம் எப்படி இருந்தாலும் வாரம் வாரம். ஒருத்தர் கேஸ் கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட் திருவண்ண இது திருச்சிற்றம்பலத்தை அசிங்கமாக பேசணுன்னு. அவங்க அப்படி தான் கேட்டாங்க. திரும்பவும் போய் போலீஸில் அவங்க பேட்டி என்ன தெரியுமா கொடுத்தாங்க, அந்தால புத்தியே இல்லை, வாரம் வாரம் satsang நடத்திங்கிறான் நாங்கள். அப்போ தான் நினச்சேன் பரவாயில்ல நம்ம பர்ஃபெக்ட்டு. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? அப்போ யாருக்காகவும் என்ன பண்ண முடியாது, யாருக்காகவும் எதற்காகவும் என்னுடைய கொண்டாட்டத்தை நான் என்ன பண்ண மாட்டேன், இழக்க மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன் பொறாமப்பட்டா அது யார் பிரச்சனை? அவங்க பொறாம போடுறாங்கன்னு கம்மல்லாம் கட்டி போட்டு கீஞ்சி போன ட்ரெஸ்ஸை போட்டு போனால் நல்லா வருது. ஆனால் உன்னை பார்த்து ரசிக்கிறது நாங்கிறேன், என்ன பிரச்சனை உனக்கு? என்ன நீங்களாம் நல்லா வந்தால் எப்படி இருக்கேன் எனக்கு? சார் பொறாமப்படுறாங்கன்றதுனால நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் கைட்டி எடுத்துன்னு வந்து இங்கே வந்து கீழே வந்து மாட்டின்னு வந்து உட்காருங்க. நான் சொல்றது ஏழை வயலெல்லாம் பொறா போடுவாங்க, ஐயா மட்டும் தான் பொறா போட மாட்டார். நம்ம சந்தோஷமா இருந்தா என்ன பண்ணுவாரு? வரும் வரைக்கும் கண்ணில் தண்ணி ஒன்று விட்டுன்னு அழுதுனே வாங்க. நீங்கள் வந்து தொஸ்ட்டு மேலே வந்து ஐயாவுக்கு அழுதா பிடிக்காது அப்படின்னு என்ன பண்ணுங்க, வந்துட்டேன் இப்படி வச்சுன்னு. புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? உங்களை யார யார் எதன் பொருட்டு என்ன பண்ணக்கூடாது, யாரை இழக்கக்கூடாது. நீங்க யாருன்னா புறப்பட்டா யார் தப்பு அது? ஆ என்ன பிரச்சனை? நீ நான் அவங்க வீட்டு துட்டு நகை வாங்கி போட்டணும், உங்கள் வீட்டுக்காரர் சம்பாதினா நீ நகை போட்டுக்கிற, என்ன பிரச்சனை? நீ சம்பாதிக்கிற இல்லை உங்கள் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற, ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும் நல்லா இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை? உனக்கு நல்லா நல்லா வாழு. பொறாமப்பட்டா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சிரினா.
அப்படி சிரிக்கக்கூடாது. இப்போ யா பொறாமப்படுறதுன்றது இனிஷியேஷன் தான் ஆகிறாங்க. தற்கொலை பண்ணின்னு செத்துடணும், வெறும் இனிஷியேஷனோட நிற்க கூடாது. புரியுதா? நான் அப்படிதான்பா. என்னை பத்தி யாருன்னா பொறாமப்பட்டானே யார் இஷ்டம், அது அவங்க இஷ்டம். அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியாது, சிரிக்காம பேசாம கொண்டாட்டமா இல்லாம. இப்போ இருந்தாலும் இவ்வளவு சுதந்திரமா அசிங்கமா பேசுறேன்னு சொல்றவங்களா என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, சுதந்திரமா பேசுறானேன்னு தான் நினைக்கிறாங்க. அதை சொல்ல மாட்டேன்றான், அந்த வார்த்தை சொல்ல மாட்டேன்றான். ஆக்சுவலா நான் என்ன பண்றேன் அப்படின்னு கேட்டா சுதந்திரமா பேசுறேன், வார்த்தையில தடை இல்லாம தங்கு தடை இல்லாம பேசுறேன். புரியுதா? யோசிச்சு ஃபில்டர் பண்ணி, ஆ அன்புள்ள செல்லங்களே, என் அருமை மகளே, ம் என் செல்லமே, உன்னை பற்றி யாரோ பொறாமைப்படுகிறார்களா, அப்படியெல்லாம் நடந்து கொள்ளாதே, இப்படிலாம் பேசுறது இல்லை. கரெக்டா? நீ நல்லா அந்த அழகா இருந்தா எனக்கு பிடிக்கணும்னா உன்னை அந்த மட்டும் கட் பண்ணி என்ன பண்ணுவான்? ஒரு பொம்பளை புள்ள வந்து பொறாம போற அளவுக்கு இருக்குதுன்னு உடனே யாருன்னா பொறாமப்பட்டா என்ன பிரச்சனை? நான் உன்னை பார்த்து ரசிக்கிறேன், நான் என்ன இன்னும் கட் பண்ணலாம். ஏன்னா அப்பனா மகளை கூட பார்க்கலாம், ஆனா அவன் என்ன நினைச்சுக்கலாம்? அந்த அசிங்கமான மனம் என்னதான் பண்ணான்? கேவலத்திலே இருக்கிற ஒரு ஒரு ஒருத்தன் எப்படி தான் என்ன பண்ணுவான்? அதுக்காக பேசாம இருக்க முடியுமா? கட்டி பிடிக்கிறாரு எல்லா பொம்பளையும்னாக்கா இன்னும் கொஞ்சம் இறுக்கமா கட்டி பிடிச்சி போட்டு எடுத்து போடுவேன். புரியுது என்ன சொல்றேன்ட்டு? யார் பிரச்சனை இப்பா? ஆ அப்புறமா என்ன, அவர் பொம்பளை கூடலாம் ஜாலியாக இருக்கிறாரு, என்ன எப்படியெல்லாம் ஜாலியாக இருந்தால் உன் வெறுப்பு வெறுப்பேற்றுவான்ட்டு என்ன பண்ணலாம்? பட்டையாவுக்கு போய் எதுக்குன்னு ஆள் ஏற்பாடு பண்ணி ஃபக் பண்ணி போட்டு வீடு எடுத்து போட்டுற வேண்டியது தான். மேட்ரு முடிஞ்சிச்சு. இவர் பட்டையாவுக்கு போனால் இது மாதிரி பண்ணிட்டு வர்றாரு. பொண்டாட்டி தான் பிரச்சனை. இல்லை என் பொண்டாட்டிட்டு போயிட்டு, இல்லை என் பொண்டாட்டிட்டு போய் காட்டணுங்களாண்ட வீடு எடுத்து, ஆமா என் பொண்டாட்டிக்கிட்டே இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறேன், பல நேரத்தில் இப்படி எல்லாம் பண்றேன்னு காட்டணும் பொழுது. உங்களுக்கு ஒரு ஆம்பளை சந்தோஷமா இருப்பானா இருக்க மாட்டானா? அப்புறமா அப்பா சந்தோஷமா இருந்ததுனால தானே பொண்ணு பிறந்தா. பொண்ணுக்கு தெரியாது அப்பா சந்தோஷமா இருந்தாருன்ட்டு. என்ன பிரச்சனை உங்களுக்கு? எல்லாம் இப்படிதான் போறான் பட்டு சாவான். நீ எப்படி இரு? போறான் பட்டா அவன் உன் ஒழுக்கம் உனக்கு, உன் நேர்மை உனக்கு, உன் அழகு உனக்கு. என்ன எனக்கு லிப்டிக் பூச பிடிக்குது போட்டுனுக்கிறேன், என்ன உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு சுடிதார் போட போய் இதுவும் உனக்கு பிடிச்சது கருப்பாகுது, இது போய் லிப்டிக் பூசினு எப்படி போகுது பாரு, நான் என்ன பண்றது? கருப்பாகிறவங்களுக்கு லிப்டிக் வைத்திருக்கக்கூடாது அப்படி தானே சொல்லணும்ல. கருப்பாகிறவங்களுக்குலாம் லிப்டிக் கிடையாதுமா சொல்லி நம்ம வாங்கியிருப்பான். துட்டு கொடுத்தா லிப்டிக் கொடுத்துட்றான், மாட்டினாக்கா ஒதுட்டு பட்டு தேய்ச்சா ஒட்டிக்குது, கருப்பாகுது ஒட்டாம போயிடுச்சே. ஆமா லிப்டிக் எங்க தடவின்னு இருப்பான்? சரி கருப்பாகுதுட்டு கையில தேய்ச்சின்னு போக முடியாது, லிப்டிக் இப்படி வச்சுக்கின்னு. எல்லாத்தையும் சந்தோஷமாக்கு. யாருன்னா பொறாமப்பட்டாங்கன்னா அவன் பார்த்து, அக்கா நீ நேரவே போய் நல்லா இருக்கிறனா அப்படின்னு கேளு. அந்த அக்காட்ட சொன்னியாமே, எடுப்பாகுது பின்னாடி சூத்து பெருசாகுது, அப்போ கூட பேண்ட் போட்டுன்னு போறேன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் பாருக்கா எப்படி இது சொல்ல வேண்டியது தானே. இருக்கிற எத்து மூஞ்சினா இல்லாதவங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்ல சொல்லணுமா இல்லையா? யார் சொல்ல யார் தப்பு? புரியுதா? பொறாமப்பட்டா என்ன பண்ணா?
யாருன்னா பொறாமப்பட்ட என்ன பண்ண? நீங்கள் சந்தோஷப்படணும். அப்பா யாருமே பொறாமப்படலன்னா தான் கஷ்டப்படணும். என்னடா இது, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பண்ணி யாருமே நம்மளை பார்த்து பொறாமப்படல, நீங்கள் அதை பார்த்து ஏன் வெறுப்பாகிறீங்க? அப்படிலாம் ஆகக்கூடாது, சந்தோஷப்படணும். ம் யாருன்னா நம்மளை பார்த்து பொறாமப்பட்டு என்ன பண்ணணும்? ம் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.